வணக்கம். இன்னைக்கு கோதுமை ரவை வச்சுட்டு ஒரு டேஸ்டியான கேசரி செய்யலாம் வாங்க. இது ரொம்ப ஹெல்த்தி அண்ட் டேஸ்டி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு குக்கிங் பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அடிக்கடி வீடியோஸ் வரும். கோதுமை ரவை செய்யறதுக்காக இன்றைக்கி ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கேன். எந்த கப்பில் மெஷர் பண்ணுறீங்களோ அதில் அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரை எடுத்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு வெல்லம், துருவன வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் சூடு பண்ணிவிட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைன்னா சன்ஃப்ளவர் ஆயில் போட்டுக்கோங்க. அதில் ஒரு 10 முந்திரி பருப்பை போட்டுட்டு பொன்னிறம் ஆக வரைக்கும் நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இதை நெய் யூஸ் பண்ணாலும் நல்லாயிருக்கும். கோல்டன் ப்ரௌன் வந்ததுக்கப்புறமா முந்திரி பருப்பை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே ஆயிலில் இல்லை நெய்யில் அந்த ஒரு கப் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கிற கோதுமை ரவையை போட்டுட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. நல்லா வாசம் வந்து பொரிஞ்சு வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நல்லா வறுத்து விட்டுருங்க. பார்த்தீங்கன்னா ப்ரௌன் ரவை இந்த மாதிரி ஒயிட் ஒயிட்டாக மாறி பொரிஞ்சு வரும். கருகிடாமல் கலந்து விட்டிங்கன்னா நல்லா வறுத்து வந்துடும். ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் நல்லா வறுத்து விட்டுருங்க. ஈவனாக நல்லா வறுத்து விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. இப்போ ஒரு அடிகனமான பாத்திரத்தில் எந்த கப்பில் நீங்கள் ரவை எடுத்தீங்களோ அதில் 3 கப் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஒரு கப்புக்கு 3 கப் அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்கிற கோதுமை ரவையை அந்த தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா பபுள்ஸ் பபுள்ஸாக கொதித்து வரணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா வேக விடுங்க. ரவை நல்லா வெந்து வரணும். மூடி போட்டு கூட வேக வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் வச்சோம்னா நல்லா வெந்து வந்துடும். பட் அடிக்கடி வந்து நம்ம எடுத்து பார்த்துக்கலாம் அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு. பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு ரவை நல்லா வெந்து வந்துடணும். தண்ணியெல்லாம் இல்லாமல் நல்லா சாஃப்டாக வெந்து வரணும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் கேசரி டேஸ்ட்டாக இருக்கும்.
தண்ணியெல்லாம் நல்லா வற்றின பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய வெள்ளை சர்க்கரை அரை கப் அளவுக்கு வெள்ளை சர்க்கரையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ சர்க்கரையில் இருக்கிற தண்ணி நல்லா மெல்ட் ஆகி ரவை கூட நல்லா வெந்து வரணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வந்துட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ அதே கெட்டி கன்சிஸ்டன்சி வந்ததுக்கு அப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற வெல்லம் 1.5 கப் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஸ்வீட் பிடிக்கிறவங்களுக்கு 1.5 கப் கரெக்டாக இருக்கும். 1.5 கப் வெல்லம், அரை கப் சர்க்கரை, அதுவும் தனித்தனியாக ஆட் பண்ணிக்கோங்க. சர்க்கரை ஃபஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஒரு 3 மினிட்ஸ்க்கு அப்புறமா வெல்லம் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்வீட் இன்னும் கொஞ்சம் கம்மியாக வேணும்னா ஒரு 1/4 கப் வெல்லத்தை குறைச்சிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு கேசரி ஒரு பதம் வர்றதுக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுருங்க. இப்போ ஏலக்காய் தூள் அல்லது ஏலக்காய் ஒரு 4 தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த கேசரிக்கு ஸ்மெல் நல்லாயிருக்கும். ஒன்று போல் நல்லா வெந்து வரணும். இந்த டைமில் நமக்கு நெய் பிடிச்சதுன்னா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே முந்திரி பருப்பு, நம்ம ஆல்ரெடி வந்துட்டு வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. கன்சிஸ்டன்சி நமக்கு இது போதும். இப்போவே ஆஃப் பண்ணிட்டோம்னா ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் நமக்கு அளவான பக்குவத்தில் கேசரி இந்த மாதிரி வந்துடும். நான் நெய் எதுவும் ஆட் பண்ணலை. நீங்கள் நெய் ஆட் பண்ணிங்கன்னா இன்னுமே சாஃப்டாக இருக்கும். 10 நிமிஷத்தில் சூப்பரான ஹெல்த்தியான கேசரி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். அண்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. Thank you.